காஃபி போட்டு வச்சிருக்கேன், குடிக்கிறீங்களா?
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
என்னங்க என்ன கிண்டல் பண்றீங்க?
பின்ன எனக்காக நீ வாசல்ல வந்து நிக்கிற, காஃபி போட்டு வச்சிருக்கேன்னு சொல்ற, வழி மேல வெளி வச்சு காத்திருக்கேங்க. ஒரே நாள்ல இத்தனை அதிர்ச்சியை கொடுத்தா என் இதயம் எப்படி தாங்கும்?
ஏங்க என் கையில இருக்கிற சேலையை பாருங்கங்க, அழகா இருக்குல்ல? வெறும் ஐயாயிரம் தான். பரிமளாக்கு அவ புருஷன் வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்களும் எனக்கு இதே மாதிரி ஒரு சேலை வாங்கி தருவீங்களாங்க?
என்னது இந்த சேலை ஐயாயிரமா?
இல்லைங்க, சேலை விலை வெறும் நாலாயிரம் தான். ஆயிரம் ரூபாக்காவது ஆரி ஒர்க் வச்சு தச்சாதானே அவளை விட அழகா இருக்கும்.
ஏன் லூசு கூமுட்டை, இந்த சேலை விலையே அறநூறு ரூபா கூட கிடையாது.
யோ மனுஷா, சேலை விலையை பத்தி உனக்கு என்ன தெரியும்? சேலை கடைக்கு வந்து பார்த்தாதானே சேலை விலையை பத்தி தெரியும்.
அடியே இந்த துணி ரொம்ப மட்டமா இருக்குடி, அது அவ்வளோ விலைலாம் கிடையாது. இதோட விலை ஐநூத்தி எண்பது ரூபா தான்.
என்னையா குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருக்க? அவாதான் ஐயாயிரம் அவ புருஷன் எடுத்து கொடுத்தான்னு என்கிட்ட சொன்னால.
ஏன்டி இவ்வளோ மக்கு மாதிரி இருக்க? நான் தாண்டி அவளுக்கு எடுத்து கொடுத்ததே, எனக்கு தெரியாத விலை.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.